இயக்குனர் லிங்குசாமி அவர்கள் ரீசெண்டாக ஒரு நேர்காணலில் அஜித் பற்றிய சில விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. அதாவது இவர் அஜித்தை வச்சு ஜி படம் எடுத்திருக்காரு. நிலையில் அஜித்தை வச்சு எடுத்த ஜி படம் எனக்கு ஓடாதுன்னு தெரியும் நல்லாவே அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காருங்க. மேலும் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சென்சார் படத்தில் ஒரு படத்தினுடைய ரூல்ஸ் இன்னொரு படத்துக்கு பொருந்தாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு படத்தினுடைய ரூல்ஸ் வந்து மாறிட்டே வரும். எல்லா படமே புது படம் தான். நான் ஒரு படத்துக்குள்ள எவ்வளோ தூரம் நான் போயிருக்கேன் அப்படின்னா சிக்கல் இல்லாமல் இருந்தது என்பதெல்லாம் வெற்றி மற்றும் தோல்வி அடைந்த படங்கள் எனக்கெல்லாம் தெரியும். ஆனந்தம், ரன் படங்கள்லாம் நான் பண்ணும்போது எவ்வளோ உண்மையாக நான் இருந்தேனோ அதனுடைய வெற்றி வந்து ஸ்க்ரீனில் அப்படியே தெரியும். பீமா படம் பண்ணும்போது நான் நினச்ச நேரத்துக்கு படம் நடக்கலை. அஜித் அவர்களை வச்சு ஜி படம் பண்ணும்போது அந்த படத்தில் நடிக்கவே விரும்பல அவர். அது என்னுடைய படம் மட்டும் கிடையாது, கார் ரேஸில் அதீத ஈடுபாடு இருந்தார். அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் கையில் பணம் இல்லை, நேரத்துக்கு ஷூட்டிங் நடக்கலை, இதை மட்டுமே பழி போட்டு நான் தப்பிக்க விரும்பலை. இப்படியான சுச்சுவேஷன் இருக்கும்போது என்னுடைய எண்ணங்கள் காணாமல் போயிடும். அஜித்திடம் நான் ரெண்டு கண்டிஷன் போட்டேன். தாடி ஒரிஜினலாக வைக்கணும், உடம்ப குறைக்கணும், பொது இடங்கள்ல தான் ஷூட்டிங் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்கேன். இடத்துல என்னை வச்சு பப்ளிக் பிளேஸில் ஷூட்டிங் செய்ய முடியாது அப்படின்னு சொன்னார். அது உண்மைதான். அப்படி ஒரு ஃபேன்ஸ் வந்து அஜித்துக்கு இருக்காங்க. கோவையில் அஜித்தை வச்சு ஃபைட் சீன்லாம் எடுக்கும்போது ரொம்ப ஃபேன்ஸ் எல்லாம் ஆர்வத்தோட அவங்க கையில் கீறி ரத்தமே வந்துருச்சு. எனக்கு அந்த ஸ்டோரி வந்து பொது இடங்களில் தான் எடுக்க தோணுச்சு. மேலும் என்னுடைய உதவி இயக்குநர்களால் தான் அந்த படத்துக்கு அஜித் ஓகே செஞ்சேன். ஜி படத்தின் ஹீரோ கேரக்டரில் அஜித்தை பொருத்தி பார்க்கவே முடியலை. அந்த படம் ஷூட்டிங்கின் போது ஃபிலிம் ரோலை ஏதாவது இயற்கை பேரிடர் அழித்து விடாதா அப்படிலாம் ரொம்ப ப்ரே பண்ணியிருக்கேன். ஜி படம் ஓடாதுன்னு எனக்கு நல்லா தெரியும். அந்த காலகட்டத்தில் தனக்கு டைம் சரியில்லை அப்படின்னு சொல்லி அஜித்தே நம்புறாரு. எனக்கு அந்த படம் எப்படா முடியும் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னு சொல்லி ரீசெண்டாக ஒரு நேர்காணலில் இந்த விஷயங்களை பற்றி ஷேர் பண்ணியிருக்காருங்க. Thank you.